ஜோதிடம் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல பொருளாதார முன்னேற்றத்திற்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம்? வீட்டில் வந்து பணம் காசு தங்குறதுங்க எப்பவுமே, சரிங்களா? எதிர்பாராத ஒரு சிக்கல்கள் எல்லாமே வருது. வீட்டில் வந்து ஒரு திருப்தி இல்லாத ஒரு மனோநிலை போயிட்டு இருக்கு. நல்ல நல்ல காரியங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகள் எல்லாம் பண்றோம். அதுல பார்த்தீங்கன்னா காலம் தாழ்ந்து இல்லை பின்ன வந்து அதுல ஒரு ஒரு ஓகே பண்ணிட்டு போறாங்க, வீட்டை வந்து பொண்ணு பார்த்துட்டு போறாங்க, இல்லை பின்ன வந்து மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்து பார்க்கறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போய் தகவல் சொல்றோம்னு சொல்றாங்க, இல்லை பின்ன பொண்ணு வீட்டுக்காரங்களே வந்து மாப்பிள்ளை வீட்டை வந்து பார்த்துட்டு போறாங்கன்னு வச்சுக்கோங்க. போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரியான தகவல் சொல்ல மாட்டாங்கிறாங்க. இப்படி பலவிதமான ஏதாவது ஒரு சங்கடங்கள் வீட்டில் இருந்துகிட்டே இருக்கு. இது எல்லாம் தீரணும் அப்படின்னா இப்போ வரக்கூடிய வந்து மழைக்காலம் தான். நீ என்ன பண்ணுங்கன்னா மழை நீரை வந்து சேமிச்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? பெரிய வாயகன்ற ஒரு பாத்திரம், ஒரு பெரிய பாத்திரத்தை வந்து நம்ம வீட்டுக்கு மேலே வந்து வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து அந்த மழை வர்றப்ப வந்து அந்த தண்ணி வந்துடும். அந்த தண்ணியை வந்து ஒரு துணியில வடிகட்டி ஒரு பாட்டில வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அது வந்து கெட்டு போகவே போகாது, எப்போதுமே வந்து நல்லா இருக்கும், சரிங்களா? அந்த தண்ணி என்ன பண்ணணும்னா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த நாட்கள்ல வந்து மழை நீரை வந்து ஒரு சின்ன கிண்ணத்துல கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க. அது கூட நான் இப்ப சொல்லக்கூடிய பொருட்கள் வந்து முக்கியமான பொருட்கள் இதெல்லாமே வந்து அதை கலந்துக்கோங்க, சரிங்களா? அதாவது பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரத்தை வந்து தூள் பண்ணி அதில் போட்டுக்கோங்க. அந்த தன் மழை நீர்ல வந்து மஞ்சள் பொடி, சரிங்களா? மஞ்சள் பொடி போட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா கஸ்தூரி மஞ்சள் போட்டு சேர்த்துக்கலாம். மஞ்சளை விட கஸ்தூரி மஞ்சள் வந்து மிக மிக சிறப்பு. கஸ்தூரி மஞ்சள் சேர்த்துக்கோங்க. அது கூட வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரம் பொடியாக்கி போட்டுக்கோங்க. ஏலக்காய் வந்து விதைகள் இருக்கு இல்லையா, ஏலக்காய் வந்து அந்த தோல் இல்லாமல் விதைகளை மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா நசுக்கி பொடி பண்ணி போட்டுருங்க அதோட. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிராம்பு, இது எல்லாத்தையுமே வந்து பொடி பண்ணி அந்த தண்ணீர்ல கலந்து அப்படியே வச்சிருங்க. ஒரு 10-15 நிமிஷம் வந்து நல்லா ஊறட்டும் அந்த நீர். இதை வந்து செவ்வாய்க்கிழமை அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலை மாலை இந்த ரெண்டு வேளையிலுமே வந்து வீடு முழுக்களும் தெளிச்சு விடுங்க, சரிங்களா? வீட்டில் வந்து எல்லா அறைகளுமே தெளிச்சு விடுங்க, வாசல்ல தெளிச்சு விடுங்க. இதெல்லாமே பண்ணணும்னு வச்சுக்கோங்க. அதாவது நெகட்டிவ் எனர்ஜி வந்து இது வந்து நம்ம வீட்டுக்குள்ள வராது. வீட்டில் வந்து பொருளாதாரம் வந்து எப்பயுமே நல்லபடியா இருக்கும். வீட்டில் வந்து நம்ம நடக்கக்கூடிய சுபகாரிய நிகழ்வுகள்லாம் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாமே ரொம்ப அற்புதமாக நடக்கும். நல்ல ஒரு சிறப்பான ஒரு பரிகாரம் இது, மழை நீர் பரிகாரங்கிறது, சரிங்களா? இப்போ வரக்கூடிய வந்து மழைக்காலம், மழை நீரை சேமிச்சு வச்சுக்கோங்க, செல்வ வளம் பெறுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை சிம்மம் ராஜா வெங்கடேஷ். வாழ்வாழ்முடன், வாழ்வாழ்முடன்.